யாழில் சட்டத்தரணியின் வீட்டில் 1,40,00,000 ரூபாய் பெறுமதியான பொருட்கள் களவு, இருவர் கைது. பதுளை விபத்தில் படுகாயமடைந்த யாழ் மாணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. அடுத்த வருட ஆரம்பத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல், அமைச்சர் விஜித ஹேரத் உறுதி. யாழில் ஊருக்குள் புகுந்த முதலையால் பரபரப்பு. அனுரவின் சிறந்த திட்டங்கள், ரணில் தரப்பில் இருந்து வந்த ஆதரவு. யாழ் பலாலி அம்மன் ஆலயத்திற்கு செல்ல ராணுவத்தினர் கட்டுப்பாடு. வடக்கு மீனவர்களின் பிரச்சினைக்கு ஆக்கப்பூர்வமான முடிவு, கடற்தொழில் அமைச்சர் யாழில் உத்தரவாதம். மோடியுடனான ஆவணத்தை முழுமையாக செயற்படுத்த அனுரவை வலியுறுத்தும் ரணில். அதிகாரிகளுக்கு வடக்கு ஆளுநர் விடுத்துள்ள பணிப்புரை. வடக்கில் தமிழரசு கட்சியை கட்டியெழுப்ப நான் தயார், சாணக்கியன் தெரிவிப்பு. அனுரகுமார தவறிவிட்ட விடயங்கள், சபா குகதாஸ் சுட்டிக்காட்டு. அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக சிஐடியில் குவியும் முறைப்பாடுகள். மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் அனுரவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் 1,40,00,000 ரூபாய் பெறுமதியான நகை மற்றும் பணப் பொருட்களை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சியில் பதுங்கியிருந்த ஒருவரும் குறித்த வீட்டில் பணியாற்றிய பணிப்பெண்ணுமே யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெண் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் இல்லாத சமயத்தில் 40 பவுன் நகைகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன களவாடப்பட்டது. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் MS யாரோலின் வழிகாட்டலில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சமன் பிரேமதிலக தலைமையிலான குழுவினர் கைது செய்தனர். சட்டத்தரணி இல்லாத நேரம் தொடர்பாக பிரதான சந்தேக நபருக்கு வீட்டு பணிப்பெண் வழங்கிய தகவலுக்கு அமைய குறித்த களவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
களப்பயிற்சிக்காக சென்ற வேளையில் பேருந்து தடம் புரண்டதால் ஏற்பட்ட விபத்தில் படுகாயமடைந்த சர் ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் 23 நாட்களின் பின் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் 2019ஆம் ஆண்டு கணித பிரிவு மாணவனான கைலைநாதன் சிந்துஜன் என்பவரே உயிரிழந்தவராவார். கடந்த 1ஆம் திகதி கொழும்பிலிருந்து பதுளைக்கு களப்பயிற்சிக்காக சென்று கொண்டிருந்த வேளை பதுளை மகியங்கனை வீதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து தடம் புரண்டதனால் இந்த விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். பேருந்தில் சென்ற சாரதி உட்பட 36 பேர் காயமடைந்திருந்தனர். காயமடைந்தவர்கள் பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் படுகாயமடைந்திருந்த 6 பேர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். படுகாயமடைந்திருந்த சிந்துஜன் கடந்த வாரம் ரத்மலானையில் அமைந்துள்ள பாதுகாப்பு பல்கலைக்கழக வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டார். இன்றைய தினம் அதிகாலை 5:30 மணியளவில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என வைத்தியசாலை நிர்வாகம் அறிவித்தது. இவருடன் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக உயர்ந்துள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் நடாத்தப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
கண்டியில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் ஹேரத் மேற்கண்டவாறு தெரிவித்தார். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் விரைவில் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். 2 வருடங்களுக்கு முன்னர் தேர்தலுக்கு முன்மொழியப்பட்ட வேட்பாளர்களில் சிலர் உயிரிழந்துள்ளனர், சிலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். புதிய வேட்பு மனுக்களை கோருவதா இல்லையா என்பது தொடர்பில் ஏனைய அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாடவுள்ளதாக அமைச்சர் ஹேரத் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருட ஆரம்பத்தில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த அவர், தேர்தல் திகதி தொடர்பில் இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட 35க்கும் மேற்பட்ட புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ இல்லங்களுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த இல்லங்களில் தற்போது திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் விண்ணப்பித்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய இல்லங்கள் வழங்கப்பட உள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள கொள்கை பிரகடனம் மிக சிறந்தது. நடைமுறைக்கு சாத்தியமான பல திட்டங்களை அவர் முன்வைத்துள்ளார் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார்.
களுத்துறையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், களுத்துறை மாவட்ட மக்களுக்கு இயலுமான வகையில் சேவையாற்றியுள்ளேன். மக்களுடன் மக்களாக ஒன்றிணைந்து செயற்பட்டுள்ளதனால் சவால் மிக்க தருணத்திலும் மக்கள் என்னை தெரிவு செய்துள்ளார்கள். எனக்கு ஆதரவளித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள கொள்கை பிரகடனம் சிறந்தது. நடைமுறைக்கு சாத்தியமான பல திட்டங்களை முன்வைத்துள்ளார். நாட்டுக்கு நன்மை பயக்கும் சிறந்த திட்டங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எனது சகோதரர் போன்றவர். எதிர்க்கட்சியாக செயற்படுவது குறித்து கலந்துரையாடியுள்ளோம். ஆட்சியில் இருப்பதும் எதிர்க்கட்சியில் இருப்பதும் நமக்கு புதியதொரு விடயம் அல்ல. கட்சி என்ற ரீதியில் வேறுபட்டிருந்த ரணில் விக்ரமசிங்கவுடன் நாட்டுக்காக கைகோர்த்த நாங்கள் நமது அரசியல் கட்சியான பொதுஜன பெரமுனவுடன் மீண்டும் ஒன்றிணைவது பாரியதொரு விடயம் அல்ல. அரசியலில் நெடுநாள் நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம். நாட்டுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு கட்டுப்பாடுகளுடன் செல்லவே இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி குறித்த பகுதியில் இருந்து மக்கள் வெளியேறினர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. அந்நிலையில் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த 2002ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மறைந்த முன்னாள் அமைச்சர் தி. மகேஸ்வரன் இராணுவ தரப்புகளுடன் பேச்சுக்களை நடாத்தி ஆலயத்திற்கு மாத்திரம் மக்கள் செல்ல அனுமதி பெற்று வழிபாடுகள் நடைபெற்றன. பின்னர் 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சமாதான பேச்சுவார்த்தைகள் குழப்பமடைந்ததை அடுத்து மக்கள் ஆலயத்திற்கு செல்ல இராணுவத்தினர் அனுமதி மறுத்தனர். அந்நிலையில் யுத்தம் நிறைவடைந்த பின்னர் 2015ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் திகதி மறைந்த அமைச்சர் தி. மகேஸ்வரனின் மனைவியும் அப்போதைய மகளிர் விவகார பிரதி அமைச்சருமாகிய விஜயகலா மகேஸ்வரன் இராணுவ தரப்பினருடன் பேச்சுக்களை நடாத்தி விசேட தினங்களில் ஆலயத்திற்கு சென்று வழிபட அனுமதி பெற்று வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. பின்னர் 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நவராத்திரி தினத்துக்கு 10 நாட்களும் சென்று வழிபட அனுமதி வழங்கப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 26ஆம் திகதி பலாலி ராஜராஜேஸ்வரி அம்பாள் கோவில் உட்பட கட்டுவன் அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில், வசாவிளான் மணம்பிறை கோவில், வசாவிளான் சிவன் கோவில், வசாவிளான் நாக கோயில், பலாலி நாகதம்பிரான் கோவில், பலாலி சக்திவெளி முருகன் கோவில் என்பவற்றில் பிரதி வெள்ளிக்கிழமைகளில் பூஜை வழிபாடுகள் செய்ய பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டு கட்டுப்பாடுகளுடன் ஆலயத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையிலேயே கடந்த திங்கட்கிழமை முதல் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆலயத்திற்கு தினமும் மக்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என செய்திகள் வெளியாகியுள்ளன. இருந்த போதிலும் ஆலயத்துக்கு செல்லும் மக்கள் கட்டுப்பாடுகளுடன் செல்லவே இராணுவத்தினர் அனுமதித்துள்ளதோடு இராணுவ உயர் பாதுகாப்பு வேலிகள் பின்னகர்த்தி உரிய முறையில் அமைக்கவில்லை எனவும் அவற்றினை உரிய முறையில் அமைத்த பின்னர் டிசம்பர் மாதம் 4ஆம் திகதிக்கு பின்னரே உத்தியோகபூர்வமாக ஆலயத்தினை கையளிக்க உள்ளதாகவும் இராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர்.
வடக்கு மாகாண மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கும் மீன்பிடி அமைச்சருக்கும் இடையிலான சந்திப்பு இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தலைமையில் இக்கலந்துரையாடல் இடம்பெற்றது. கலந்துரையாடலில் அண்மையில் புதிதாக மீன்பிடி அமைச்சராக பதவியேற்றிருக்கும் ராமலிங்கம் சந்திரசேகரன் கலந்து கொண்டிருந்தார். இதேவேளை வடக்கு மாகாணத்தை சேர்ந்த மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் மீன்பிடி தொடர்பிலும் தெளிவுபடுத்தினர். இதன்போது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை படிப்படியாக தான் முன்னெடுப்பதாக மீனவர்கள் மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கு மீன்பிடி அமைச்சர் உறுதியளித்தார்.
கடந்த ஆண்டு இந்தியாவுடன் ஏற்றுக்கொண்ட நோக்கு ஆவணத்தை தனக்கு பின்னர் பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்க முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியாவில் வைத்து அவர் இந்த விடயத்தை ஊடகங்களிடம் பகிர்ந்துள்ளார். இந்த ஆண்டு செப்டம்பரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் டிசம்பர் நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு விஜயம் செய்யவுள்ளார். இந்த சூழ்நிலையிலேயே ரணிலின் கருத்து வெளியாகியுள்ளது. 2023 தனது இந்திய பயணத்தின் போது அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பின் பகுதிகள், குறிப்பாக பொருளாதார கூட்டாண்மை ஆகியவற்றை கோடிட்டு காட்டும் தொலைநோக்கு ஆவணத்தில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் கையெழுத்திட்டார். இந்த தொலைநோக்கு ஆவணத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பின் பகுதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. எனவே அதனை அனுரகுமார திசநாயக்க முழுமையாக செயற்படுத்த வேண்டும் என்று தாம் கருதுவதாக ரணில் குறிப்பிட்டுள்ளார். இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் வித்யா விகார் கல்லூரியில் நடந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க இலங்கையும் இந்தியாவும் ஏற்றுக்கொண்ட தொலைநோக்கு ஆவணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான கடல், வான், எரிசக்தி உறவுகள் மற்றும் மக்களிடையேயான தொடர்பை வலுப்படுத்துவது குறித்து வலியுறுத்தப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சுற்றுலா, மின்சாரம், வர்த்தகம், உயர்கல்வி மற்றும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் பரஸ்பர ஒத்துழைப்பை விரைவுபடுத்தவும் அதில் திட்டங்கள் உள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் பின்தங்கியுள்ள பிரதேசங்களை கல்வியால் தான் அபிவிருத்தி செய்ய முடியும். எனவே அதை கவனத்தில் எடுத்து அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் பணியாற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பணிப்புரை விடுத்துள்ளார்.
வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் துறைசார் மீளாய்வு கூட்டம் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், விஞ்ஞான பிரிவை உயர்தரத்தில் தெரிவு செய்யும் மாணவர்கள் சிலர் தமது பிரதேச பாடசாலைகளில் அந்த கற்கை நெறியை தொடர்வதற்குரிய ஆசிரியர்கள் இல்லாமல் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வேறு நகரங்களுக்கு சென்று அங்கு தங்கியிருந்து கல்வி கற்கின்றார்கள். இவ்வாறு கல்வியை தொடரும் மாணவர்களில் சிலர் அதனை ஒழுங்காக தொடராது தவறான வழியில் செல்லும் சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே சகல பாடசாலைகளிலும் விஞ்ஞான பிரிவை உயர்தரத்தில் மாணவர்கள் தெரிவு செய்தால் அதை கற்பிப்பதற்கு ஆசிரியர் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பாடசாலையில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் மாணவர்களிடமோ ஆசிரியர்களிடமோ எந்த ஒரு கட்டணமும் அறவிடக்கூடாது. அரசின் சுற்றறிக்கையும் அதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. கட்டண அறவீடுகள் நடக்காமல் இருப்பதை கல்வி அமைச்சின் செயலர் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் பலர் கல்வி அலுவலகங்களுக்கு சென்றால் அவர்களை அதிகாரிகள் சந்திப்பதில்லை என்ற முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுகின்றன. அவ்வாறு செயற்படக்கூடாது. அவர்களுக்கு சேவையாற்றுவதற்காகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். எனவே ஆசிரியர்கள் சொல்வதை பொறுமையாக கேட்டு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஆசிரியர்களுக்கான இடமாற்றங்கள் வழங்கப்படும் போது திறமையான ஆசிரியர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். வடக்கு மாகாணம் 2030ஆம் ஆண்டு கல்வியில் முதலிடத்துக்கு வர வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்து பயணிக்க வேண்டும். அதை நோக்கி அடுத்தடுத்த ஆண்டுகளில் முன்னேறி செல்ல வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழரசு கட்சியினை வடக்கிலும் நாங்கள் கட்டியெழுப்ப தயாராக இருக்கின்றோம். எங்களை அழைத்தால் அங்கு சென்று வடமாகாணத்திலும் தமிழரசு கட்சியை கட்டியெழுப்புவதற்கு தயாராக இருக்கின்றேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வடகிழக்கில் அதிகூடிய விருப்பு வாக்கினை பெற்று வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக கருதப்படும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனை வரவேற்பளித்து கௌரவிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் மட்டக்களப்பில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிப்பளை பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட முதலைக்குடா முனைக்காடு பகுதியில் மக்களினால் பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதலைக்குடாவில் உள்ள ஆலயங்கள், கிராம அமைப்புகள், விளையாட்டுக் கழகங்கள் இணைந்து இந்த வரவேற்பினை வழங்கியது. இதேபோன்று முனைக்காடு பகுதியிலும் ஆலயங்கள், கிராம அமைப்புகள், விளையாட்டுக் கழகங்கள் இணைந்து மாபெரும் வரவேற்பினை பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கியது. இதன்போது உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன்,
ரணில் விக்ரமசிங்கவுடைய அடிவருடிகள் சொன்னது, ரணில் விக்ரமசிங்க இல்லாமல் போனால் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய ஒப்பந்தம் இல்லாமல் போகும், நாடு பங்குலத்திலே அடையும். ஆனால் ஜனாதிபதி அவர்கள் சில விடயங்களை செய்து சரியாக செய்து அந்த நிதி வந்திருக்கு. தமிழருடைய பிரதேசத்திலேயும் அவர் இராணுவ முகாம்கள் அகற்றுவது, சில இந்த இராணுவ பாதுகாப்பு அதாவது பாதுகாப்புக்காக போட்டிருந்த சில அந்த பேரியர் அகற்றப்பட்டிருக்கு. இப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு. நாங்கள் இப்போ ஜனாதிபதியினுடைய கட்சியும் இப்போ புதிய கட்சி, அதில் வந்த சில அமைச்சர்மாருக்கே நாங்கள் தான் உள்ளுக்குள்ளே இப்படி வழிகாட்டுறோம். இந்த கதவாலாம் வரணும், இந்த கதவாலாம் போகணும்னு நாங்கள் தான் இப்போ சொல்லி கொடுக்குறோம். இப்போ கொஞ்சம் காலம் கொடுப்போம் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு 3 மாதம் காலம் கொடுப்போம். அவங்களோட செயல்பாடு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். எப்படியும் எங்களை மக்களுக்கும் இந்த மாரிகாலம் விவசாயத்தில் ஈடுபடுற காலம் தானே. விவசாயம் எல்லாம் அறுவடை செய்து முடிஞ்சா பிறகு தான் நமக்கும் கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் ஓய்வாக இருப்போம். என்ன அந்த நேரத்தில் பார்ப்போம். அந்த நேரம் வரைக்குள்ள அரசாங்கம் ஓரளவு பழக வேணும். ஜனாதிபதி என்ன கண்டார் பார்லிமெண்ட்ல, இந்த பார்லிமெண்ட்ல இந்த உரை முடிய, அதாவது ஜனாதிபதி அந்த உரை முடிய ஒரு டீ பார்ட்டி மாதிரி வைப்பார், எல்லாரும் வந்து அதில் கயச்சது. அதுக்கு நானும் சென்றிருந்தேன். நான் ஜனாதிபதி எனக்கு கையை தந்தார். கையை தந்து சொன்னார், சிங்கள சொன்னார், மட்டக்களப்பு இத்தரை அல்லன்னு பெரியவனே, மட்டக்களப்பை மட்டும்தான் என்னால் பிடிக்கலாம் போனதுன்றார். நான் சொன்னேன், பிரச்சனை இல்லை, நான் தானே பிடிச்சிருக்கேன். நான் கொலகாரனோ கொள்ளக்காரனோ பிடிக்கல, நான் தான் பிடிச்சிருக்கேன், பிரச்சனை இல்லை, நாங்கள் சேர்ந்து வேலை செய்வோம்ன்றது சொல்லியிருக்கிறோம். பிரதமர் ஹரிணி அமரசூரியா அவர்களை சந்திச்சிருந்தேன். அவ எனக்கு நீண்ட காலமாக தெரியும். இந்த எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அவ எனக்கு முன்வரிசையில் இருந்த ஆசனத்தில் தான் இருப்பாள். அவள் காலையில் அவள் வரைக்குள்ள என்ன கடந்து தான் போகணும், மாலையில் அவள் போகக்குள்ளேயும் என்ன கடந்து தான் போகணும். அப்போ அவ நல்ல பழக்கம், அனுரகுமார திசாநாயக்கம் பழக்கம். ஆனால் ஹரிணி அமரசூரியா அவர்கள் தற்பொழுது பிரதமராக இருக்கிறவர் நான் அழைத்து ஜனாதிபதி உரமுடிய நான் சொன்னேன். நான் ஜனாதிபதியினுடைய உரையிலே தமிழ் மக்களை பற்றி எதுவும் சொல்லவில்லை. அப்போ அவ சொன்னா, இல்லை இல்லை, ஆரம்பத்தில் நாங்கள் இனவாதம், நான் சொன்னேன், இனவாதம்ன்றது வேறு, தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு அரசியல் உரிமைன்றது வேறு. அரசியல் உரிமை கோருவது இனவாதமாக கூடிய ஜனாதிபதி கருதுவார்களாக இருந்தால் கஷ்டம். இல்லை இல்லை அப்படி இல்லை, நாங்கள் வேலைகள் செய்வோம், நாங்கள் சேர்ந்து வேலை செய்வோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போலதான் விஜித ஹேரத் அமைச்சர், அவங்க 3 பேரும் தான் முக்கியமாக இருந்தார். அவரை சந்தித்து சொன்னான், மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடந்த அராஜகம், ஊழல், மோசடி, களவு, காணி களவு, இப்படி 34 குற்றச்சாட்டுகள் புள்ளையானுக்கும் வியாழேந்திரனுக்கும் எதிராக நாட்டினுடைய பிரதமருக்கும் நாட்டுடைய ஜனாதிபதி முன்னால் இருந்த தினேஷ் குணவர்தன, ரணில் விக்ரமசிங்க இருவரிடமும் கையளித்த நான். 34 ஊழல் மட்டக்களப்பில் மட்டும். எத்தனையோ கோடிக்கணக்கான பெறுமதியான காசு, மக்களுடைய காசு களவெடுக்கப்பட்ட சம்பந்தமான கருத்து ஆவணங்களுடன் கொடுத்த நான். எங்கள் ஊடக நண்பர்களுக்கு ஞாபகமாக இருக்கும், பிரதமர் மட்டக்களப்புக்கு வந்த நேரத்தில் தினேஷ் குணவர்தன அவருக்கு பக்கத்து கதிரை இருக்க சொன்னா, நான் சொன்ன ஊழல்வாதிக்கு பக்கத்தில் நான் இருக்க மாட்டேன்னு நான் எதிர்பக்கம் இருந்தேன். நான் ஏன்னா அவருக்கு அடுத்த கதிரையில் புள்ளியாண்டு இருந்தவர். நான் சொன்ன ஊழல்வாதியோட ஒரே வரிசை இருக்கேன், நான் எதிர்பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லி நான் ஊடக நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு ஆவணம் ஒன்று கையளித்தேன் நான். இதில் உங்களை இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் செய்த 34 ஊழல் இருக்குண்டு. அப்போ அந்த நேரத்திலே சொன்ன அந்த விடயத்தை நான் நேற்றுக்கு முன்தினம் நாட்டினுடைய புதிய அமைச்சராக தெரிவாகிய விஜித ஹேரத்துடன் சொன்ன நான், இப்படி ஒரு ஆவணம் தயாரித்து கொடுத்த நான், எந்த ஒரு நடவடிக்கையும் அந்த அரசாங்கம் எடுக்கவில்லை என்று. அவர் அந்த நேரத்தை சொன்னார், புள்ளியான் மட்டும் இல்லை, வியாழேந்திரன் வாசல்லே முறால சுட்டவங்கள் தானே, அந்த ஃபைலும் வந்திருக்கு, அதையும் விசாரிக்க போறோம் என்று சொன்னார். அப்போ நல்ல மோசமான சமூக விரோதமான செயல்பாட்டில் ஈடுபட்ட ஆக்களை அவங்க சொன்ன வாக்குறுதிக்கு அமைவாக அவங்க செய்வார்னா நல்ல. இந்த பார் பெர்மிட் எடுத்தாக்கிட்ட பட்டியலை மிக விரைவாக வெளியிட வேண்டும் என்று நான் கோரிக்கை முன்வைத்திருக்கிறேன். அந்த வகையிலே பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் கடந்த காலத்தில் நாங்கள் இந்த பிரதேசத்தில் எங்களுடைய எதிர்க்கட்சியிலிருந்தும் அபிவிருத்தி செய்திருக்கோம். இந்த எனக்கு கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கிற மதிலும் கூட நான் நினைக்கிறேன் என்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில தான் இந்த மதில் கூட கட்டப்பட்டது. அப்போ நாங்கள் அபிவிருத்தியும் செய்திருக்கிறோம், எதிர்வரும் காலத்திலையும் செய்வோம். நாங்கள் மக்களோட மக்களாக நிற்போம். அடுத்த வரப்போகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய வட்டாரத்திலே முனைக்காட்டில் இருக்கிற இரு வட்டாரமும் அதிகூடிய அளவில் இலங்கை தமிழரசு கட்சி வென்றால்தான் இந்த பிரதேச சபையின் ஊடாக கூட நாங்கள் பல வேலை திட்டங்களை எதிர்வரும் காலங்களில் செய்யலாம். இந்த இது இதோட முடிகிறது இல்லை, இதோட முடிகிறது இல்லை. இனி எங்களுக்கு எதிராக இந்த என்ன தெரியும், என்னுடைய இறுதி பரப்புற கூட்டம் நடந்தது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு. அந்த நேரத்தில் எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் சிலர் கிராமத்திலே இருந்து சில பரப்புரையை மேற்கொண்ட பொழுது வயதுக்கு கூட மதிப்பளிக்காமல், இப்போ மணியண்ணன் எல்லாம் பார்த்தால், மணியண்ணன் பரமேசண்ணன் இந்த எங்களோட ஐயாவெல்லாம் பார்த்தால் அவங்களோட சண்டை பிடிக்கக்கூடிய மேடம் வரும். அவங்களோட வயது என்ன? நாங்கள் ஒரு ஒரு எங்களுடைய ஒரு தந்தையுடைய வயதிலே இருக்கிறவர்கள் வந்து சிலர் வந்து என்ன என்ன பிரச்சனை, ஒரு கட்சிக்கு ஆதரவாக அவங்க செயல்பட்டால் இன்னொரு கட்சிக்கு ஆதரவாக இன்னொருவர் செயல்பட்டால் அதானே ஜனநாயகம். அவங்களோட வயசுக்கு அவங்க தகராறுக்கு போகிற வயசுல இருக்கிறாங்க, செய்யக்கூடிய ஆக்கள் தேவைப்பட்டாதுன்னு செய்வாங்க, செய்ய மாட்டாங்கன்னு இல்லை. ஆனால் அவங்களோட பண்பு, எங்களோட கட்சியினுடைய பண்பு அப்படியான விடயங்களுக்குள்ள போகிறதில்லை. நான் அப்படி அந்த அளவுக்கு போனது. ஆனால் இனி வருங்காலங்கள் நாங்கள் அதுக்கு இடமளிக்க கூடாது. எங்களுடைய மக்களுக்குன்னு சொல்லியிருக்கோம், இனி எதிர்கட்சி என்று ஒன்று இல்லை. ஆளுங்கட்சியும் நாங்கள் தான், எதிர்கட்சியும் தாங்கள் தான். இந்த மாவட்டத்தில் வேற ஆக்களுக்கு இங்கே நாங்கள் இடமளிக்க போகிறது இல்லை. மக்களுடைய குறைபாடுகளை நாங்கள் தான் கண்டறிந்து அதை பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு செல்வோம். பாராளுமன்றத்துக்குள்ளே தீர்வு காண முடியாவிட்டால் ஜனாதிபதி வரைக்கும் கொண்டு போவோம். ஜனாதிபதிக்குள்ளேயும் தீர்வு காண முடியாது சர்வதேச சமூகம் வரைக்கும் கொண்டு போவோம். அதே நேரத்தில் எங்களுடைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுப்போம். எங்களுடைய வரி காசு நடக்கிற அபிவிருத்தி எங்களோட மக்களுக்கு கிடைக்க வேணும், அதையும் நாங்கள் செய்வோம். ஆனால் எங்களுடைய மக்கள், நாங்கள் எப்படி நான் எப்படி சொல்கிறேனோ, ஜனாதிபதியுடைய கட்சியோ அமைச்சரோ வந்து இப்போ பழகுறாங்க வேலை. ஒரு 3 மாதமாவது அவங்களுக்கு கால அவகாசம் கொடுக்க வேணும். புதிய நாட்டினுடைய புதிய வரவு செலவு திட்டம் எதிர்வர மார்ச் மாதம் தான் வரும். இப்போதைக்கு இடைக்கால ஒரு வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க போகிறாங்க அடுத்த மாதம். அது 4ஆம் மாதத்திலே இருந்து தான் புதிய வரவு செலவு திட்டத்தினூடாக வேலை திட்டங்கள் நடக்கும். அப்போ 4ஆம் மாதத்துக்கு முதல் அபிவிருத்தி திட்டங்கள் எதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்பில்லை. அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். ஆனால் இந்த இடத்திலே இருந்து நாங்கள் சொல்றது ஜனாதிபதிக்கும் ஒரு எச்சரிக்கையாகவோ இல்லாட்டி ஒரு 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 கருத்தாகவே சொல்லலாம். ஜனாதிபதி சரியாக செயல்படுவாரா இருந்தால் அவர் செய்கிற எல்லா விடயங்களையும் நாங்கள் எதிர்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே ஒரு சம அந்தஸ்துள்ள ஒரு மக்கள், தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே அரசியல் உரிமை உண்டு. அதை மறுக்கிறதுக்கு அவரால் முடியாது. அதை அவர் மறுக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். சமத்துவம் நல்லம், தமிழினம் ஒரு தனித்துவமான இனம். வடக்கு கிழக்கு தமிழருடைய தாயகம். இதிலே நாங்கள் மாறப்போவதில்லை. ஜனாதிபதியும் எங்களை மாற்ற நினைக்கக்கூடாதுன்றதையும் சொல்லி மீண்டும் ஒரு முறை முனைக்காடு வாழ் மக்கள் அனைவருக்கும் கூட நேரம் கொஞ்சம் கயச்சிடன் ஊடக நண்பர்களும் பாவம் தானே, இல்லாட்டி வந்து நாங்கள் நன்றியை மட்டும் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அவங்களுக்கு இன்றைக்கு செய்திக்கு போடுறதுக்கு ஒன்றும் இல்லாமல் போகும். அவங்களுக்கு பேச வேண்டிய சில விடயங்கள் நீங்களும் கேட்டுக்கொள்ள வேண்டியதாக வந்துட்டு அந்த வகையிலே மீண்டும் ஒரு முறை இந்த கிராமத்திலே வீதி வீதியாக சென்று எங்களுடைய கட்சிக்காக, எனக்காக மட்டுமில்லை, எங்களுடைய கட்சிக்காக வாக்கு சேகரித்து வாக்கு திரட்டி வீதியிலே இறங்கி போராடி ஆக்கள் திரட்டி கூட்டங்கள் நடத்தி இந்த கட்சிக்கு 96,000 வாக்குகளையும் எடுத்து தந்து இலங்கையிலே மன்னிக்கணும் மட்டக்களப்பிலே ஆகக்கூட வாக்குகள் இந்த தேர்தல் முறை வந்ததுக்கு பிறகு ஆகக்கூட வாக்குகள் தந்து ஒரு வரலாறு சாதனை படைக்கிறதுக்கு எனக்கும் உதவிய இந்த முனைக்காடு வாழ் மக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி.
சுண்டிக்குளம் இளைஞர்களின் ஏற்பாட்டில் மாவீர நினைவேந்தலும் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்ச்சியும் கிளிநொச்சியில் இன்று உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றது.
கடந்த 7 ஆண்டுகளாக சுண்டிக்குளம் இளைஞர்களால் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. 2024ஆம் ஆண்டு மாவீரர் வாரம் இடம்பெற்று வரும் நிலையில் குறித்த நிகழ்வு எழுச்சி பூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. மாவீரர்களின் பெற்றோரால் பொது உருவப்படம் ஏந்தி வரப்பட்டது. எழுச்சி கொடிகள் பறக்க விடப்பட்டதுடன் வீதி வளைவும் அமைக்கப்பட்டு பெற்றோர் அஞ்சலி மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து நினைவு சுடர்கள் ஏற்றப்பட்டதுடன் மலர் தூவி அஞ்சலிக்கப்பட்டது. இதன்போது மக்கள் உணர்வு பூர்வமாக அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாவீரர் பெற்றோரை கௌரவிக்கும் வகையில் உலருணவு பொதியும் மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டது.
ஆட்சிக்கு வரும் முன்பாக எதிர்க்கட்சி வரிசையிலிருந்து பல விடயங்கள் மிக ஆணித்தனமாக பேசிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதல் உரையில் அதனை பிரதிபலிக்க தவறிவிட்டார் என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிலையில் ஜனாதிபதியினால் அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆட்சிக்கு வரும் முன்பாக எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து பல விடயங்களை மிக ஆணித்தரமாக பேசிய அனுரகுமார தனது அக்ராசன உரையில் அதனை பிரதிபலிக்க தவறிவிட்டார். இனவாதம் பற்றி பேசுகின்ற ஜனாதிபதி அனுர அதனை தென்னிலங்கை சக்திகள் தான் கடந்த காலத்தில் அரசியல் முதலீடாக பயன்படுத்தினார்கள் என்பதை வெளிப்படையாக குறிப்பிடவில்லை. மாறாக தமிழர்கள்தான் இனவாதம் மற்றும் பிரிவினைவாதத்தை கையில் எடுத்தவர்கள் போன்று மறைமுகமாக குறிப்பிட முனைதல் ஆரோக்கியமான அரசியல் பயணத்தை உறுதி செய்ய மாட்டாது. தமிழர்கள் தங்களது மறுக்கப்பட்ட உரிமையை கோரி போராடியவர்களே தவிர சிங்கள மக்களின் எந்த உரிமையையும் தட்டி பறிக்க ஒருபோதும் முயற்சிக்கவில்லை.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மீண்டும் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
குறித்த முறைப்பாட்டை சிவில் அமைப்புகள் மற்றும் சிங்கள அமைப்புகளின் ஒன்றியம் ஆகியன ஒன்றிணைந்து இன்றைய தினம் சிஐடியில் சமர்ப்பித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் இனவாதத்தை தூண்டும் வகையில் அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட அறிவிப்பு ஒன்று தொடர்பில் விசாரணை ஒன்றை மேற்கொள்வதற்காக கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை வைத்தியர் அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக நாமல் குமாரவும் இன்றைய தினம் சிஐடியில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பில் நாமல் குமார கருத்து தெரிவிக்கையில், ஆவா கும்பல் மக்களை வெட்டி கொன்றுவிட்டு ராணுவ முகாம்களுக்குள் புகுந்து தஞ்சம் கேட்பதாக அர்ஜுனா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவர் பிரபாகரனை கடவுளாக கருதுகின்றதாகவும் உண்மை பேசுபவர்களை ராணுவம், காவல்துறை மற்றும் சிஐடியினர் கொல்வதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் வடக்கிலும் தெற்கிலும் இரண்டு சட்டங்களை நடைமுறைப்படுத்தி தமிழ் மக்களுக்கு அரசு பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்துவதாகவும் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையின் தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது தொடர்பாக இங்கு அவதானம் செலுத்த வேண்டும் என்று முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய தினமும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சிவில் செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புதிய ஜனாதிபதி நல்லிணக்கத்தின் முதல் படியாக மாவீர நினைவேந்தலுக்காக துயிலும் இல்லங்களில் இருந்து இராணுவத்தை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி வேந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பருத்தித்துறை பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வழமையாக மாவீரர் நாளில் காவல்துறையினர் மற்றும் உளவுத்துறையினர் மாவீரர் நிகழ்வுகளில் குழப்பம் விளைவிப்பதில்லை. அவர்கள் பல்வேறு தடைகள் போடுவதுமாக நெருக்கடிகளை கொடுத்து வந்தனர். இந்நிலையில் இலங்கையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தப் போவதாக அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருந்தார். அந்த வகையில் நல்லிணக்கத்தின் முதலாவது நிகழ்வாக மாவீரர் நினைவேந்தலை சுதந்திரமாக மேற்கொள்ள அனுமதி அளிக்க வேண்டும். அத்துடன் மாவீரர் துயிலும் இல்ல காணிகளிலிருந்தும் ராணுவம் வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.